சபைக்கு ஆண்டவர் எப்பொழுதும் வெறும் இடி முழக்கத்தை போல பேசுகிறதில்லை. எப்பொழுதும் கர்த்தர் பெருவெள்ளத்து இரைச்சலை போல பேசுகிறதில்லை. எப்பொழுதும் கர்த்தர் எக்கால சத்தத்தை போல பேசுகிறதில்லை. இதெல்லாம் கர்த்தர் பேசுகிற மெத்தட் தான். பல மெத்தட் இருக்கு ஆண்டவர் சபைக்கு பேசுறது. ஆனால் கர்த்தர் பேசுகிற இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டா மெல்லிய சத்தம். மைல்டா கர்த்தர் பேசுவார். இந்த மெல்லிய சத்தம் எப்பொழுது பேசப்படுகிறது, அந்த மெல்லிய சத்தம் ஏன் பேசப்படுகிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கட்டும் சரி, சபையா இருக்கட்டும் சரி, பயங்கர கிராண்டா இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம், பயங்கர ப்ரொபகண்டாவா இருக்கணும்னு விரும்புகிறோம், இன்னும் சொல்ல போனா பயங்கர கமர்ஷியலா இருக்கணும்னு விரும்புகிறோம், இன்னும் சொல்ல போனா இடி முழக்கத்தை போல அடுத்தவங்களை போட்டு நவுத்தி எடுக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். நம்ம அடுத்தவங்களை குற்றப்படுத்துறதுல சபைக்கு நிகர் இன்னைக்கு யாருமே கிடையாது. அவன் கெட்டவன், அவன் பரலோகத்துக்கு வரமாட்டான்னு சொல்றதுக்கு எல்லா ஊழியக்காரங்களும் தயாரா இருக்கிறாங்க, எல்லா சபையும் தயாரா இருக்கு. ஆனா நான் நல்லவன், நான் பரலோகத்துக்கு வருவேனான்னு கேட்டா அதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த எலியாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. எலியா வந்துட்டு பரலோகத்துக்கு ஏறி போக போறாரு. அன்னைக்கு அவர் ஏறி போக போறாருன்றது அவருக்கு தெரியுது. அவர் சொல்றாரு, இன்று நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார் எலிசாவை. அவர் அன்று எடுத்துக்கொள்ளப்படுவது எலிசாவுக்கு தெரியுது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வந்து கேட்கிறாங்க, இன்று உம்முடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறாரே அப்படின்னு. அவன் சொல்றான், எனக்கு தெரியும், நீங்கள் சும்மா இருங்கள் என்று. அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படுவது தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கு தெரியுது. அவங்களே சொல்றாங்க, இன்னைக்கு எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாரு அப்படின்னா. ஒரு எலியாவுடைய சாட்சியின் வாழ்க்கையை பாருங்க. பரலோகத்துக்கு அவன் எடுத்துக்கொள்ளப்பட போகிறான் என்கிற காரியம் அந்த ஊருக்கே தெரியுது. அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப், அப்படி ஒரு ஊழியக்காரனுடைய ஊழியம். இதுதான் நாம் வாழ வேண்டியதான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு நாம இந்த வாழ்க்கை வாழ்றதில்லை. ஆனா நாம என்ன சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னா, இடி முழக்கத்தை போல பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம், இடித்து உரைத்து பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, சபை கேட்க வேண்டிய மிக முக்கியமான சத்தம் என்னன்னா மெல்லிய சத்தம். இந்த மெல்லிய சத்தம் எப்ப வருது பாத்தீங்கன்னா, பூமி அதிர்ச்சிக்கு பின், அக்கினிக்கு பின். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் பல வகையில சபைக்கு பேசி பார்க்கிறாரு. பேசி பார்த்த பிறகு சபை அதற்கு உடன்படவில்லை. என்னங்க சொல்றீங்க, எலியாவுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலியா யார் என்று கேட்டா, the most successful person in the ministry. அவருடைய ஊழியத்தில் அவரை மாதிரி சக்சஸா பண்ணவங்க ஒருத்தர் கூடமே இல்லைன்னு நம்ம தைரியமா சொல்லலாம். அப்படிப்பட்டதான எலியா அவருடைய சாட்சியை குறித்து அவரே சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். அவருடைய பட்ட பேரே அதுதான். அப்படிப்பட்டதான எலியா இன்னைக்கு ஒரு குகைக்குள்ள போய் மறைஞ்சிருக்கிறார், ஒரு முகத்தை மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். என்ன காரணம்? எலியா இன் the wrong place. சபை தப்பான இடத்துல இருக்கிறது. சபை தப்பான இடத்துல இருக்கும்போது கர்த்தருடைய இடி முழக்கத்தின் சத்தம் தேவைப்படாது, கர்த்தருடைய அக்கினி சத்தம் அங்கே தேவைப்படாது. அதெல்லாம் பச்சித்திரம். எலியாவுக்கு நல்லா தெரியும், கர்த்தர் இந்த நிலைமையில போனா என்ன அழிச்சு போட்டுருவாருன்னு. இப்ப கர்த்தருக்கும் நல்லா தெரியும், எலியாவை இப்படி சொன்னா காப்பாற்ற முடியாதுன்னு. கர்த்தர் எப்படி பேசுறாரு தெரியுமா? மெல்லிய சத்தம். இந்த மெல்லிய சத்தம் எது தெரியுமா? அப்படியே வனாந்திரத்துல மணவாட்டியை மணவாளன் தன் தோளிலே சாய்த்து கொண்டு பேசிக்கொண்டு வருகிற சத்தம் தான் மெல்லிய சத்தம்.
பல இடங்களிலே கர்த்தர் பேசுகிறார், இடி முழக்கத்தை போல பேசினார்னு பார்க்கிறோம். தேவன் வந்து அந்த மலை மேல இறங்குறார், சீனாய் மலை மேல. அந்த ஜைஜாண்டிக்கான காட்சியை பார்த்துட்டு ஜனங்க சொல்றாங்க, கர்த்தர் பேச வேண்டாம் மோசே, நீ பேசு, ஏன்னா இந்த ஜைஜாண்டிக் காட்சியோட இருக்கிற தேவனை நாங்க பார்க்க விரும்பல, எங்களால முடியாதுன்றாங்க. அது தேவனுடைய மிக பயங்கரமான சுபாவம். அதை பார்க்க முடியல அவங்களால, அந்த சத்தம் அவங்களால கேட்கவும் முடியல. எத்தனையோ முறை கர்த்தருடைய சத்தத்துக்கு விலகி ஓடுறாங்க. தோட்டத்துக்குள்ள தேவன் வராரு, அந்த இடத்துல அவருடைய தோட்டத்தில் அவர் உலாவுகிற சத்தத்தை கேட்டு ஆதாம் விலகி ஓடி விருட்சங்களுக்குள்ளே மறைந்து கொண்டான் இருக்கு. அந்த சத்தத்தை அவனால கேட்க முடியல. காரணம், கர்த்தருடைய சத்தம் அப்படிப்பட்டதான சத்தம். இந்த சத்தத்தோட வந்தா இப்ப எலியாவை பேச முடியாது. இப்ப கர்த்தர் எந்த சத்தம் போடுறார் தெரியுமா? மெல்லிய சத்தத்தை போட்டார். இந்த மெல்லிய சத்தம் வெரி இம்பார்ட்டன்ட். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைதியாய் மணவாட்டியை தன் தோளிலே சாய்த்து கொண்டு இந்த அமைதியாய் பேசக்கூடிய மெல்லிய சத்தம் தான் பல நேரங்களிலே நமக்கு கை கொடுக்கும். சபை கடிந்து உணர்ந்துக்கிறதுக்கு தயாரா இருக்குது, ஆனால் ஆற்றி தேற்றுவதற்கு இன்னைக்கு தயாராக இல்லை. எலியா என்கிற மனுஷன் குகைக்குள்ள போய் உட்கார்ந்திருக்கிறான். எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டியவன் இன்னைக்கு பயந்து போய் உட்கார்ந்திருக்கிறான். எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக நின்று தைரியமாய் மனுஷர் முன்பாக சாட்சி கொடுக்கிறவன் மனுஷருக்கு பயந்து, ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு போய் உள்ளே உட்கார்ந்திருக்கிறான். காரணம் என்ன? He was in the wrong place. தப்பான இடத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். ஆகவே அவனால் தேவனை சந்திக்க முடியவில்லை. தேவனை சந்திக்க முடிய அவனால் மனுஷனை சந்திக்க முடியாது. இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மனுஷ சமூகத்தில் நீங்க நிக்கணும்னா, தேவ சந்நிதியில மனுஷனுக்கு நீங்க தைரியமா பிரசங்கம் பண்ணணும்னா அதுக்கு முன்பாக தேவ சமூகத்தில் நிக்கிறவனா இருக்கணும். தேவ சமூகத்தில் நிக்க முடியாத ஊழியக்காரனால, தேவ சமூகத்தில் நிக்க முடியாத ஒரு விசுவாசியால மனுஷ சமூகத்தில் நிக்க முடியாது. வசனம் தெளிவா இருக்கு, நீ தேவனுக்கு முன்பாக நில், மனுஷனுக்கு முன்பாக அவர் உன்னை நிறுத்துவார். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? நம்ம தேவனுக்கு முன்பாக நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாம் ரொம்ப பிஸி. ஆனா மனுஷனுக்கு முன்பாக இடி முழக்கத்தை போல பேசணும்னு ஆசைப்படுறோம். கர்த்தர் சொல்றார், கொஞ்ச நாள் வா, நான் உங்ககிட்ட மெல்லிய சத்தத்தை நான் பேசுறேன். ஒரு அமைதியான சத்தம். அந்த சத்தம் எலியாவை உணர்த்துகிறது. என்ன சொல்லி உணர்த்துது தெரியுமா? எலியாவே, உனக்கு இங்க என்ன வேலை? You are in the wrong place எலியா, நீ தப்பான இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். பல நேரங்களில் சபை இப்பொழுது தப்பான இடத்தில் இருக்கிறது. இந்த சபை தப்பான இடத்தில் நிற்கிறதை இடித்து உரைத்து சொல்லக்கூடியதான எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அது உண்மைதான். அதற்கு செவி சாய்க்காத சபைகளை கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? நாம் நினைக்கிறோம் அதோடு கூட கர்த்தர் அதை அடித்து உடைத்து அதோடு கூட நிர்மூலம் பண்ண விரும்புகிறார். இல்லை, ஆண்டவர் சொல்றார், இன்னும் ஒரு விசை நான் பேசட்டும், இன்னும் ஒரு விசை நான் அவரோடு கூட பேசட்டும், மெல்லிய சத்தத்தோடு கூட பேசட்டும். எத்தனையோ முறை நான் உன்னை கடிந்து கொண்டேன், எத்தனையோ முறை நான் உமக்கு விரோதமாக வந்து நின்றேன், எத்தனையோ முறை உமக்கு விரோதமாக என் செயல்களை செய்து பார்த்தேன், ஆனாலும் நீ செவி சாய்க்கவில்லை. நான் மெல்லிய சத்தத்தை உன்னோடு கூட பேசட்டும்.